The today's church need that discerning spirit. யோவானை கேட்டா சொல்வார், நீங்கள் எல்லா ஆவிகளையும் நம்பாமல் இது பிதாவினிடத்திலிருந்து வந்ததா என்று சோதித்து அறியுங்கள். இதெல்லாம் இன்னைக்கு பிரீச்சிங் கிடையாது. இன்னைக்கு இயேசு கண்ணீர் தொடச்சிட்டே இருக்கிறார். எவ்வளவு கண்ணீர் வடிப்பாரோ தெரியல. Listen, understand the word of God which is in your hands. உங்க மொழியிலே எழுதி கொடுத்திருக்கிறாரு. இதுக்கு விலைக்கிரயம் செலுத்தினவர்கள் எத்தனை பேர் என்று எனக்கு கேட்டு பாருங்கள். டிண்டேல் என்கிறவர் மொழிபெயர்த்திற்காக கட்டி வச்சு நடு சந்தியில எரிச்சாங்க ஐயா, ஆங்கிலத்தில் மொழிபெயர்ச்சதுக்கு. என் அருமை தேவஜனமே, சத்திய வேதம் பக்தரின் கீதம்,
சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
உத்தம காட்டும் சத்திய வேதம். வேத பிரியர். இந்த பாட்டு எழுதின சாராள் நவரோஜி அநேக பாட்டுகளை இப்படி உணர்த்து வைக்க முடியாத பாடல்களை பாடினாங்க. அதை போடுங்க பிரதர். சத்திய வேதம் இருக்குதா உங்களுக்கு? தெரிஞ்சதுன்னா என் கூட அந்த ரெண்டு கவியை மட்டும் பாடுங்க. You will not leave the Bible, you will taste the Bible. சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். எத்தனை துன்பம் துயரம் வந்தும் பக்தரை தேற்றிடும் ஔஷதம் சத்திய வேதம். புத்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம். வேத பிரிய தேவ புதல்வர் வேதமடையா நடந்திடுவ சேதமடையா. வேத பிரிய தேவ புதல்வர் சேதமடையா நடந்திடுவார். இலைகள் உதிரா மரங்கள் போல இவர்கள் நல்ல கனி தருவார். சத்திய வேதம்.